ராஜேந்திரா, ஒரு முக்கியமான விஷயம் பேசணும்.
ஐ
இந்த சேர் இழுத்து போட்டு உட்காருப்பா.
என்ன அடிந்தாவோ.
ஆ சொல்லுங்க.
நம்ம சீதாவுக்கு ஒரு சம்பந்தம் வந்திருக்கு. பையன் சப் ரிஜிஸ்டர் ஆஃபீஸில் வேலை பார்க்குறானா.
ஆஹா, சப் ரிஜிஸ்டர் ஆஃபீஸா? நல்ல வரும்படி தான். ஆமாம், யார் போய் பார்த்தது?
குட்டி தான் பார்த்தேன்.
யாரு, குட்டியா? இவனுக்கு என்ன தெரியும்? குட்டியே ஒரு வெட்டி.
குட்டியை பற்றி ஏன்ப்பா இப்படியெல்லாம் பேசுகிற? நானும் ஆஃபீஸ் போய் அந்த பையனை சந்தித்தேன். பார்க்கறதுக்கு நல்லவனாக தான் தெரிகிறான்.
இதை பார்ப்பா, சீதாவுக்கு கல்யாணம் பண்ணுறது எனக்கு சந்தோஷம்தான். ஆனால் அதுக்கு நாளைக்கு பணம் கணம் தேவைப்படுதுன்னு என்கிட்ட வந்துடாதீங்க. என் ஆஃபீஸில் பிஎஃப் லோன்லேருந்து எல்லா லோனும் போட்டு பணத்தெல்லாம் எடுத்துட்டேன். வேற பணம் எடுக்கிறதுக்குன்னு எந்த லோனும் கிடையாது. அப்புறம் கல்யாணத்தை வச்சுட்டேன், பணம் தேவைப்படுதுன்னு என்கிட்ட வந்து கையேந்தாதீங்க, இப்போவே சொல்லிட்டேன்.
எதையும் எதிர்பார்த்து இந்த விஷயத்தை நான் உங்ககிட்ட சொல்லப்பா. இந்த குடும்பத்தோட மூத்த பையங்கிற முறையிலையும் சீதாவோட அண்ணாங்கிற முறையிலையும் தான் இந்த விஷயத்த சொன்னேன். மாப்பிள்ளை கூட பெருசாக எதிர்பார்க்கல.
ஏமாமா அந்த பைக்கு அதுக்கு பதிலா
ஏ பேசாம இருற. ராஜேந்திரா, நீ மேலே பாப்பா.
ஆமாம், அவனும் பைக்குக்குன்னு வளர்றான்.
நீயே சொல்லிட்டீல்ல வளர்றான்னு. கல்யாண வேலைகளுக்கு அவனுக்கு பைக் வாங்கி தரணுமா?
எதுக்கு? ஒழுங்கா சைக்கிளே தள்ள தெரியாது அவனுக்கு, பைக் ஓட்ட போறானா? கீழே கீழே விழுந்து அடி வாங்க போறேன்.
ஏன்டா பைக் அது இதுன்னு உளர்ற? நிச்சயதார்த்தம் முடிகிற வரைக்கும் வாயை திறக்கக்கூடாது. ஆமா,
நிச்சயதார்த்தம் முடிய எத்தனை நாள் ஆகும்?
பத்து நாளாவது ஆகும்.
அது வரைக்கும் சாப்பிடாத வாய் திறக்கலாமா?
குட்டி
சரி வாய் மூடின்ற.
மாப்பிள்ள, பிரைவேட் கம்பெனி ஃபைனான்ஸ் கம்பெனி நான் தான் பயப்படணும். திடீர் திடீர்னு இழுத்து மூடிட்டு போயிடுவாங்க. அப்புறம் வரப்போகிற மாப்பிள்ளைக்கு நான் வேலை தொழாகணும். இது நல்ல கவர்மெண்ட் உத்தியோகம். சீதாவுக்கு இந்த வரன் ரொம்ப ஏற்றபடியா இருக்கும்னு நான் நினைக்கிறேன். நீங்க என்ன சொல்றீங்க?
நீங்க சொல்றது எல்லாத்தையும் வச்சு பார்க்கும்போது நல்ல இடமா தான் தெரியுது. அதுவும் கவர்மெண்ட் வேலை, எந்த பிக்கல் புடுங்கல் இல்லைன்னு வேற சொல்றீங்க. நல்லபடியா கல்யாணத்தை பண்ணிடுவோம் மாமா.
சீதா இப்ப கல்யாணமே வேண்டாங்கிறா. அவளுக்கு எனக்கு கஷ்டம் கொடுக்கக்கூடாதுன்னு நல்ல எண்ணம். ஆனா என்னோட கடமையை நான் செய்ய வேண்டாமா?
நீங்க பாட்டுக்கு கல்யாணம் அது இதுன்னு பேசிட்டு இருக்கீங்களே, சீதா மாப்பிள்ளை பார்க்க வேண்டாமா?
இன்னும் நேர்ல பார்க்கலாமா? ஆனா போட்டோவை பார்த்து பிடிச்சிருக்குன்னு சொல்லிட்டா.
அப்புறம் என்ன மாமா, பாதி ஓகே ஆயிடுச்சு. மாப்பிள்ளைய வர சொல்லுவோம், ஒருத்தர் ஒருத்தர் பார்க்கட்டும், பிடிச்சிருந்தா நிச்சயதார்த்தத்தை பண்ணிடுவோம். கனகா, என்ன பார்த்துட்டு இருக்க? உங்க அப்பா காஃபி கொண்டு வா.
இதோ இதோ வரேன்.
சர்க்கரை கொஞ்சம் அதிகமா போட்டுக்கொண்டாமா.
ஆ
மாப்பிள்ளைக்கு செய்ய வேண்டிய சீர்சனத்தை என்னன்னு பேசிட்டீங்களே? எப்படியும் பணம் தேவைப்படும். முதல்லயே பிளான் பண்ணிட்டீங்கன்னா கடைசி நேரத்துல டென்ஷன் ஆக வேண்டியதில்லை.
அந்த பயமே இல்லை மாப்பிள்ள. அவர் ரொம்ப எளிமையா இருக்காரு. வடபழனி கோயில்ல வச்சு கல்யாணத்தை நடத்தி கொடுங்க போதுங்கிறாருன்னு பாருங்களேன். சீர் சனத்து ஒண்ணு வேண்டாம், மஞ்ச கிழங்குல தாலி கட்டி அனுப்புங்க போதுங்கிறாரு. என்ன ஒரு ஐம்பதாயிரம் ரூபாய் பணம் வேணுமா, அதுவும் நிச்சயத்தன்னைக்கே வேணுமா. அவருக்கு ஏதோ அவசரம் போல இருக்கு. நானும் சரின்னு சொல்லிட்டேன். ஆனா இந்த விஷயத்த சீதா கிட்ட சொல்லலை.
ஏன் மாமா?
இல்லை மாப்பிள்ள, அவளுக்கு சொன்னா புரியாது. எதையும் எதிர்பார்க்காத ஒரு மாப்பிள்ளையா கொண்டாங்கன்னு சொல்ற. அப்படி யாரு கிடைப்பாங்க? எதையுமே எதிர்பார்க்காத ஒரு நல்ல மாப்பிள்ளையா நீங்க எங்களுக்கு அமைஞ்சிங்க. அப்படி எல்லாரையும் நாங்க எதிர்பார்க்க முடியுமா?
எப்படி இருந்தாலும் சீதாவுக்கு கல்யாண நேரம் வந்துருச்சு. இன்னும் வீட்டில் வச்சுட்டு இருக்கிறது நல்லா இல்லை. எனக்கு என்னமோ இந்த ஐம்பதாயிரம் ரூபாய் தர விஷயத்த சீதா கிட்ட சொல்லிட்டு பண்றதுதான் நல்லதுன்னு தோணுது. நாளைக்கு விஷயம் சீதாவுக்கு தெரிஞ்சு ஏதாவது பிரச்சனை வந்துடக்கூடாது.
இல்லை மாப்பிள்ள, சீதாவுக்கு இந்த விஷயம் தெரிஞ்சா கண்டிப்பா கல்யாணத்துக்கு ஒத்துக்க மாட்டா. நீங்க இந்த குடும்பத்துல மூத்த மாப்பிள்ளை மட்டும் இல்லை, ஒரு மகனை போல நல்லது கெட்டதை எல்லாத்துலயும் பங்கெடுத்துக்கிறீங்க. அதனாலதான் உங்ககிட்ட மட்டும் சொன்னேன். கனகா கூட இந்த விஷயம் தெரிய வேண்டாம். அம்மா கனகா வாமா. மாப்பிள்ள, நிச்சயதார்த்தத்துக்கு முதல் நாளே நீங்க வந்திருந்து எல்லா ஏற்பாடுகளையும் கவனிக்கணும். நீ பேரனை கூட்டின்னு வந்துருமா நீயும்?
சரிங்கப்பா,
அப்புறம் உங்க அண்ணனை பார்த்து சொல்லிட்டு வந்துடுறேன் மாப்பிள்ள.
இல்லை மாமா, அண்ணன் ஒரு பிரச்சனையை பக்கத்து கிராமத்துக்கு போயிருக்காரு.
ஆ
அண்ணி மட்டும்தான் வீட்டில் இருக்காங்க.
அப்படியா?
நீங்க அண்ணிக்கிட்ட சொல்லிட்டு வந்துருங்க.
சரி சரி
அண்ணன் வந்தது நான் சாயந்தரம் சொல்லிடுறேன்.
சீக்கிரமா பேசிட்டு வந்துருங்கப்பா, நான் சமையல் ரெடி பண்ணிடுறேன்.
சரிம்மா. மஞ்ச பிள்ளையார் பிடிக்கும் போது ரொம்ப சாக்கிரதையா பிடிக்கணும். இல்லாட்டா பிள்ளையார் பிடிக்க போய் குரங்கா முடிஞ்ச கதையாயிடும்.
அதனால என்ன மாமா, அனுமார் பூஜை பண்ணிடுவோம். எல்லா சாமியும் ஒரே சாமி தானே.
எல்லா சாமியும் ஒரே சாமி தான்டா. ஆனா நம்ம தொழில் அடுப்புல வேகிற தொழில், இடைஞ்சல் இல்லாம நடக்கணும். அதுக்கு தான் இந்த விநாயக பெருமானை முதல்ல கும்பிடணும். ஆமா ராமையரங்க
ராமையர அங்க என்ன வேடிக்கை பார்த்துட்டு மாமா கூப்பிடுறாரு பாருங்க.
அண்ணா கூப்பிட்டல?
எங்க போனீங்க?
இந்த மளிகை லிஸ்ட்ல சாமான்லாம் சரியா இருக்கான்னா நன்னா செக் பண்ணி தானே.
குட்டி கற்பூரத்தடு.
ஆ ஐயர் என்ன கற்பூரம்?
அண்ணா கற்பம் மேல அடிச்சு சொல்றேன்னா சத்தியமா லிஸ்ட்ல நான் எதுவும் எடுக்கலண்ணா.
ஓய், கற்பூரத்தை பார்த்தா உடனே சத்தியமா என்ன அது?
ராமையர, நேரம் நல்லா இருக்குதா?
எங்கண்ணா நேரம் நல்லா இருக்கு. பத்து வருஷமா அதே சம்பளம் தரேன், ஒரு பத்து ரூபா ஒரு தரக்கூடாதா?
மாமா, இந்த கல்யாணத்துல ஒரு புதுமை பண்ணலாமா?
என்னது?
விறகுக்கு பதிலாக இவரை வச்சா என்ன அடுப்புல புலம்பிட்டே இருக்கிறையா? நேரம் சமையலுக்கு நல்லா இருக்கு, அதை பார்த்து சொல்லுங்க.
அந்த நேரம் நல்லா இருக்கு, நான் தாராளமா ஆரம்பிச்சிடலாம்.
சரி சரி, பத்த வைக்கலாமா?
மாமா, நேற்றுக்கு கல்யாணத்துல முந்திரி பருப்பை ராமையர் வேஸ்ட் பண்ணார் பாருங்க, என்னமா வேஸ்ட் பண்றார்.
ஏய் நாலடியார், இவரை பத்தியா பத்த வைக்க சொன்னாரு? கற்பூரத்தை பத்த வைக்க.
சரி கொண்டா.
நீங்க ஒருத்தரா கேட்டீங்கன்னு வச்சுங்க, இந்த ஜென்மத்துல இது சமையல் முடியாது. பையனோட அறுபதாம் கல்யாணத்துக்கு தான் அது முடியுது. இந்தாங்க புடிங்க பாருங்க, நீங்க பத்த வைக்கிற எந்த நேரமும் நல்ல நேரம் தான். ஆ வாங்க, கும்பிட்டு கும்பிட்டுங்க.
ஆண்டவனே எல்லாம் நல்லபடியா நடக்கணும்.
வாமா சீதா, என்னம்மா தனியா வந்திருக்க? அண்ணா நன்னா இருக்கணும், உடம்பு கொண்டு இல்லையே?
அப்பாவுக்கு ஒண்ணும் இல்லை மாமா, நான் தான் உங்களை பார்க்க வந்தேன்.
அப்படியா? இருமா, நாற்காலி கொண்டு வரேன்.
இல்ல இருக்கட்டும், நான் இப்படி உட்காந்துக்கிறேன்.
என்னம்மா விஷயம்?
ஒன்னும் இல்லை மாமா, ஒரு விஷயம் கேள்விப்பட்டேன். அப்பாவும் குட்டி மாமாவும் நேத்து உங்களை பார்க்க இங்க வந்தாங்களா?
ஆமாம்மா,
ஏன் மாமா, என்னை கட்டிக்க போறவருக்கு அப்பா என்ன பண்ண போறாருன்னு நான் முழுசா தெரிஞ்சுக்கலாமா? நான் உங்க பொண்ணு மாதிரி. சின்ன வயசுல என்னை தூக்கியெல்லாம் வளர்த்துருக்கீங்க. நான் தானே கல்யாணம் பண்ணிக்க போறவ. என்கிட்ட சொல்றதுக்கு என்ன மாமா தயக்கம்?
உங்க அம்மாவோட பதினஞ்சு பவுன் நகையை வித்து கொடுக்க சொல்லி வந்தாங்கம்மா. அது உனக்கு தெரிஞ்சா உன் மனசு கஷ்டப்படுமேன்னு சொல்ல போல் இருக்கு. எனக்கு தெரிஞ்ச ஒரு நகை கடையில் ஐம்பத்தி நாலாயிரம் ரூபாய்க்கு நகையை விற்று அண்ணாவுக்கு பணம் வாங்கி கொடுத்தம்மா.
இப்ப எதுக்கு மாமா அவ்வளோ பணம்? கல்யாணத்தை சிம்பிளா வடபழனி கோயில பண்ணிடலான்னு மாப்பிள்ள சொன்னதா சொன்னாங்களே.
அம்மா, மாப்பிள்ளை பையன் முதல்ல பைக் வேணும்னு கேட்டிருக்கான். அப்புறம் பைக் வேண்டாம் ஐம்பதாயிரம் ரூபாய் பணமாக கொடுங்கன்னு கேட்டிருக்கான். அதனால தான் உங்கள் அப்பா பணத்துக்கு ஏற்பாடு பண்ணிருக்காருமா.
அது என்ன மாமா, முதல்ல ஒன்றும் வேண்டான்னு சொன்னாங்க, அப்புறம் பைக் கேட்டாங்க, இப்ப பைக் வேண்டாம் கேஷா கொடுங்கன்னு கேக்குறாங்க. இதுவும் ஒரு வகையில வரதட்சணை தானே? தப்பு இல்லையா மாமா?
இதில் ஒன்றும் தப்பு இருக்கிறதா எனக்கு தெரியலையம்மா. மாப்பிள்ளைக்கு அரசாங்க உத்தியோகம், கை நிறைய சம்பளம். இந்த காலத்தில் இது கூட எதிர்பார்க்காம யாருமா வருவா? உன் நல்ல மனசுக்கு நல்ல மாப்பிள்ளையாதாம்மா வருவான்.
சரி மாமா, நான் கிளம்புறேன்.
சரிம்மா. அம்மா சீதா, என்னமோ நீ கேட்டேன்னு தான் இந்த விஷயத்தெல்லாம் நான் சொன்னேன். இதை உங்கள் அப்பாட்ட போய் நீ கேட்டாதம்மா. பல வருஷமா இருந்த எங்கள் நட்பு இதனால விட்டு போயிடும்மா.
என்ன மாமா, நான் அப்படிலாம் சொல்லுவேனா? உங்களுக்கு தெரியாது. வரேன்.
வாம்மா.
நான் உங்ககிட்ட எவ்வளோ கொடுத்தேன்?
அஞ்சு ரூபா கொடுத்தீங்க சார்.
அஞ்சு ரூபாய்க்கு எத்தனை சிகரெட்?
அஞ்சு சிகரெட்டு.
ரெண்டு எங்க இருக்கு, மீதி மூணு எங்க?
அதான் சார் இது.
யோ, இந்த வாழைப்பழ காமெடியெல்லாம் போர் அடிச்சிருச்சு. மரியாதையா மீதி மூணு ரூபா சேஞ்ச் எங்கன்னு சொல்லு.
டீ குடிச்சிட்டேன் சார்.
உண்மை அப்படி ஒத்துக்கோ. இதை பார், ரெண்டு சிகரெட்டுக்கு ஒரு டீ எல்லாம் கட்டுப்படி ஆகாது. இனிமேல் சேஞ்சை கரெக்டாக கொண்டு வந்து கொடு.
சரி சார்.
போ. இதை பார், ரெண்டு ரூபாக்கெல்லாம் கணக்கு கேட்குறான் கஞ்ச பையன் நினைக்காத. காசு விஷயத்தில் நான் ரொம்ப கட் அண்ட் ரைட்டாக இருப்பேன். ஓ
சரி சார்.
வணக்கங்க.
வணக்கம். நீங்கள்?
நான் நட்ராஜருடைய பொண்ணு.
ஓ வாங்க வாங்க, உட்காருங்க. What a surprise. உட்காருங்க. நான் கவனிக்கல, வந்து ரொம்ப நேரம் சார்.
நீங்க ரெண்டு ரூபாய் கணக்கு கேட்கும் போதே வந்துட்டேன். பண விஷயத்துல நீங்க ரொம்ப கரெக்டா இருப்பீங்க போல இருக்கு. நான் இங்க வந்தது உங்களுக்கு ஒன்றும் தொந்தரவு இல்லையே?
நோ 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 நோ, வாங்க கூல்ட்ரிங்க் சாப்பிட்டே பேசலாம்.
ம். இது என் ஃப்ரெண்ட் சித்ரா.
வணக்கம்.
இப்படி கேட்குறேன்னு தப்பா எடுத்துக்காதீங்க. பொண்ணு போட்டோ கூட பார்க்க வேண்டிய அவசியம் இல்லைன்னு சொன்னீங்களா? கல்யாணம் பண்ணிக்க போறவ எப்படி இருப்பா பார்க்கணும்னு எல்லாரும் ஆசைப்படுவாங்க. உங்களுக்கு அப்படி ஒரு ஆசை இல்லையா?
இல்லைங்க, கட்டிக்க போகிறவன் முகத்தை மட்டும் இல்லை, அவள் பேரை தெரிஞ்சுக்க கூட எனக்கு ஆர்வம் இல்லை. எனக்கு பணம் தான் முக்கியம். அதுவும் இந்த மாதம் ஏழாம் தேதிக்குள்ளே எனக்கு பணம் வேணும். எனக்கு அப்படி ஒரு நெருக்கடி. மேலே விவரம் கேட்காதீங்க. அந்த பணத்தை தரவங்க யாராக இருந்தாலும் சரி, கூணா குருடா இருந்தாலும் பரவாயில்ல, அவங்கள தான் நான் மனைவியை ஏற்றுக்குவேன்.
பணம் தான் வாழ்க்கைன்னு நினைக்கிறீங்களா?
வாழ்க்கையே பணம் தான் நினைக்கிறேன். ஏன் இதில் உங்களுக்கு விருப்பம் இல்லையா?
இல்ல, அப்படிலாம் ஒன்றும் இல்லை. முதல்ல பைக் வேணும்னு சொன்னீங்களா? அதுக்கப்புறம் பைக் வேண்டாம் பணமா கொடுத்தா நல்லா இருக்கும்னு கேட்டீங்களா?
ஆமாங்க, பணமாக வாங்குறது தான் எனக்கு சௌகரியமாக பட்டுச்சு, அதான் கேட்டேன். உங்களுக்கு விருப்பம் இல்லைன்னா நீங்கள் இந்த கல்யாணத்துக்கே சம்மதிக்க வேண்டாம்.
இல்ல இல்ல, அப்படிலாம் ஒன்றும் இல்லை.
பின்ன ஏன் கேட்டீங்க?
நீங்க அப்படி கேட்டதா வெளியில கேள்விப்பட்டேன். அது உண்மையா இல்லையான்னு உங்களையே நேர்ல பார்த்து கேட்டுட்டு போலாமேன்னு வந்தேன். நீங்க தப்பா எடுத்துக்காதீங்க. நாங்க வரோங்க, வாடி போலாம்.
ம்.
ஓம் கணனாந்த்வ கணபதிம் தவாமஹே கவிஞ்ச வீணா உபமஸ்து தேஜோ. ஓம் ஜேஷ்டராஜ பிரம்மணாம் பிரம்மமஸ்து.
பிள்ளையாரப்பா, எல்லாரும் நல்லா இருக்கணும். இன்னைக்கு என்ன பொண்ணு பார்க்க வராங்களா? அப்பா சொல்லியிருக்காரு, எல்லாம் நல்லபடியா நடக்கணும். அதுக்கு நீ தான் அருள் புரியணும்.
வணக்கங்க. ஆச்சரியமா இருக்கு, என்ன நீங்க இந்த பக்கம்?
ஏங்க நாங்களாம் கோயில் பக்கம் வரக்கூடாதா? எனக்கும் உள்ளே இருக்கிறவருக்கு தகராறா என்ன? நான் செய்கிற தொழிலை தெய்வமாக நினைக்கிறேன். அதுக்காக நான் ஒன்றும் சாமியை கும்பிட மாட்டேன்னு ஒன்றும் சொல்லலையே. உங்களை பார்த்தேன், அதான் இப்படி வந்தேன்.
அதானே பார்த்தேன், இல்லைன்னா மழை பெஞ்சதானே இந்த பக்கம் ஒதுங்குவீங்க.
அதெல்லாம் ஒன்றும் இல்லைங்க. வர வழியில உங்கள் அப்பாவை பார்த்தேன். உங்களை பொண்ணு பார்த்து வர போகிறதா சொன்னார். அதான் உங்களை பார்த்து வாழ்த்து சொல்லிட்டு போகலான்னு வந்தேன்.
வாழ்த்து சொல்றதோட இருந்துடாதீங்க, கண்டிப்பா நீங்க வரணும்.
நான் வராமலா? ஆமாம், பையன் ரொம்ப பெரிய இடம்னு கேள்விப்பட்டேனே.
பெரிய இடம் சின்ன இடம்னு என்னங்க, எல்லாம் வாழ போற பொண்ணு கையில தான் இருக்கு. ஒரு பொண்ணு கட்டுச்சட்டா குடும்பம் நடத்தினா சின்ன இடம் பெரிய இடமா ஆயிடும். அவளே எடுத்துமா கவுத்துமான்னு குடும்பம் நடத்தினா பெரிய இடம் கூட சின்ன இடமா மாறிடும் இல்லையா?
சரியா சொன்னீங்கங்க. இந்த காலத்தில் இப்படி ஒரு பொண்ணை பார்க்கறதுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
சும்மா இருங்க, நீங்க ரொம்ப தான் புகழ்றீங்க.
உண்மையை சொல்கிறேன், நான் பத்திரிக்காரன், உண்மையை மட்டும்தான் சொல்லுவேன்.
உண்மைதாங்க. இந்த வாரம் குங்குமம் படிச்சேன், அதுல நீங்க எழுதின வள்ளுவன் வணங்கிய பெண்மை பிரமாதம் போங்க. என்ன மாதிரி பெண்களுக்கு மத்தியில உங்களுக்கு எவ்வளவு ஒரு மதிப்பு மரியாதையும் ஏற்பட்டிருக்குன்னு தெரியுங்களா?
சரி சரி போதும், நம்ம ஒருத்தருக்கு ஒருத்தர் இப்படியே புகழ்ந்துக்கிட்டே இருக்கோம். நீங்கள் உங்கள் வீட்டில் தேட போகிறாங்க, சீக்கிரம் போங்க.
சரி கிளம்புறேன்.
மாமா எல்லாம் சரியா இருக்கா? பழத்தை ஒன்று ஒன்றா கொடுங்க அவனுக்கு. சார் என்ன ஃபேன் போட்டுக்காம இருக்கலாம், போட்டு விட்றேன்.
பரவாயில்ல பரவாயில்ல.
இல்லை இருக்கட்டும், ஏன்னா எப்படியும் கொஞ்ச நேரத்தில் கரண்ட் போயிடும். எங்க மாமா சீதா? கனகா சீதா கூட்டின்னு வாமா.
என்ன மிஸ்டர் நடராஜன், பொண்ணுக்கு மாப்பிள்ளைய பிடிச்சிருக்குல்ல?
அதெல்லாம் பிடிச்சிருக்கே, மாப்பிள்ளை தான் சொல்லணும்.
என்ன ரிஷி?
பெரியவங்க நீங்க என்ன முடிவு பண்ணாலும் எனக்கு ஓகே தான். இப்போ நிச்சயம் பண்ணிக்கலாம்.
ஓ,
என்னம்மா கனகா, மாப்பிள்ளை உங்களுக்கெல்லாம் சம்மதம் தானே?
என்ன ராஜேந்திரா?
அதான் எல்லாம் பேசி முடிச்சிட்டீங்களே, அப்புறம் என்ன? நடத்துங்க நடத்துங்க.
நிறுத்துங்க.
என்னடா
எல்லாரையும் கேட்கறது என்ன ஒரு வார்த்தை அபிப்பிராயம் கேட்டலா?
சொல்றா?
எனக்கு சாரை ரொம்ப பிடிச்சிருக்கு. காத்து வருதா சார்? எப்போ வேணா நின்றுடும்.
விஸ்வா, அந்த காயத்தோடு இந்த சம்பந்தம் நிச்சயம் முடியுங்கிற நம்பிக்கை எனக்கு இருந்தது. அதனால தான் முதல்லயே நிச்சயதார்த்த பத்திரிக்கையை எழுதியே வச்சுட்டேன். அப்போ பாக்குவத்தில் மாத்திக்கலாமா?
எல்லாம் ரொம்ப நல்லபடியாக நடந்து முடிஞ்சிருச்சு. ரொம்ப சந்தோஷங்க. அப்போ நாங்கள் புறப்படுறோங்க.
இருங்க, மாப்பிள்ளை வீட்டை சுற்றி பார்த்துட்டோம்.
நான் அப்படியே வெளில நின்றுட்டு இருக்கேங்க.
நான் உங்களை வெளில சுத்தி காட்டுறேன்.
இருந்து சாப்பிட்டு போங்க. இலை போடுறதுக்கு ஏற்பாடு பண்ணுமா? வாங்க மாப்பிள்ளை. மாப்பிள்ளை, நான் சொன்ன வார்த்தையை காப்பாற்றிட்டேன். இந்தாங்க ஐம்பதாயிரம் வரதட்சணை பணம். சரியா இருக்கா எண்ணி பார்த்துக்குங்க.
பரவாயில்ல மாமா. மாமா, நானும் வார்த்தையை தவற மாட்டேன். உங்கள் பொண்ணு சீதாவை நான் சந்தோஷமாக வச்சுப்பேன்.
ஒரு பொண்ணை பெற்றவனுக்கு இதை விட வேற என்ன வேணும்?
என்ன இந்த பணத்தை இன்றைக்கே கொடுக்க சொல்லி நான் உங்களை கட்டாயப்படுத்தினதுனால உங்களுக்கு மன வருத்தம் இருக்கலாம். I'm sorry.
பரவாயில்ல மாப்பிள்ளை, இலை போட்டாச்சு, சாப்பிடுவாங்க. வாங்க வாங்க, மேலே போகலாம்.
இங்க ரிஷிங்கிறது
நான் தான் சார். ஏன்?
ஆ என்னது? பிரிங்க பிரிங்க. ஓஹோ, வைங்க இதுல வைங்க. ஏது இந்த பணம் உங்களுக்கு? கேட்கறேன்ல, சொல்லுங்க, ஏது இந்த பணம் உங்களுக்கு?
இல்லை, ஏன் இதெல்லாம் கேட்குறீங்க?
ஐம்பதாயிரம் ரூபாய் வரதட்சணையா கொடுத்தா தான் இந்த கல்யாணம் நடக்குன்னு நீங்க டிமாண்ட் பண்ணிருக்கீங்க. முக்கியமான ஒரு ஆள் மூலியமா எங்களுக்கு இன்ஃபர்மேஷன் வந்தது, அதனால தான் உங்களை கையும் களவுமா பிடிச்சிருக்கோம்.
சார், அவர் அப்படிப்பட்டவர் இல்லை சார்.
நீங்க தான் நடராஜா?
ஆமாம் சார்,
நீங்க தான் இந்த பணத்தை வரதட்சணையை கொடுத்தீங்களா?
நான் தான் கொடுத்தேன். ஆனால் வந்து
ம், இதுக்கு மேல எந்த விளக்கும் எங்களுக்கு தேவையில்லை. நடங்க ஸ்டேஷனுக்கு.
சார் இருங்க சார். நீங்கள் எப்படி இங்கே வந்தீங்க? உங்களுக்கு யார் இன்ஃபர்மேஷன் கொடுத்ததுன்னு ஏதாவது தெரிஞ்சுக்கலாமா?
நான் தான் வர சொன்னேன்.
மிஸ்டர் நடராஜன், இந்த கேஸ்ல உங்களையும் நாங்கள் அரெஸ்ட் பண்றோம்.
எங்க அப்பா எதுக்கு சார் அரெஸ்ட் பண்றீங்க?
இதை பாருமா, வரதட்சணை வாங்குறதும் தப்பு, அதே மாதிரி கொடுக்கறதும் தப்பு. அதனால தான் உங்க அப்பாவை அரெஸ்ட் பண்றோம்.